வழிக்கு கொண்டு வரும் வசிய முறைகள். வசி வசி என்று தினம் செபித்தால் மகத்தான சகல பாக்கியங்களும் உண்டாகும் என்றார்கள் சித்தர்கள். வசியம் என்பதே வலிமையான ஒரு சொல்லாகும். இந்த இது யாரையெல்லாம் ஆட்டி படைக்கிறது என்று பார்ப்போம். ஒரு தாய் மகன் மீது அன்பு செலுத்துகிறாள். அந்த அன்புக்கு போட்டியாக மருமகள் வந்து அவளை உதாசீனப்படுத்தும் போது அவர்கள் இருவரையும் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர அவள் கையில் எடுக்கும் ஆயுதம் இந்த வசியம். கண்ணின் கடைப்பார்வை காதலியர் காட்டிவிட்டால் மண்ணின் மைந்தற்கு மாமலையாம் கடுகளவாம் என்கின்றார் பாரதிதாசன். ஒரு பெண் தன் கணவன் மீது மாறாத அன்பு வைத்திருக்கிறாள். அவனுக்கு வேறு தொடர்பு ஏற்பட்டு விட்டால் இதற்கு குடும்பத்தை பிள்ளைகளை பாதுகாக்க எவ்வளவோ விலை கொடுத்தேனும் அவனை தன் வழிக்கு கொண்டு வர அவள் கையில் எடுக்கும் ஆயுதம் வசியம். இப்படிப்பட்ட முக்கியமான வசிய முறைகளை எவ்வாறு செய்வது என்பதை பார்ப்போம். ஓம் க்ரீம் ஐம் கிளீம் சங் வய நமசி என்பது வசியத்திற்கான மூலமந்திரமாகும். இதனை கிழக்கு நோக்கி அமர்ந்து மனதை ஒருநிலைப்படுத்தி ஒரு லட்ச முறை செபித்தால் வசியம் சித்தியாகும் என்கிறார்கள் சித்தர்கள். கிழக்கு திசை ஏன் இருக்க வேண்டும் என்ற கேள்வி உங்களுக்கு எழலாம். கிழக்கு திசை என்பது இந்திரனுக்குரிய ஒரு திசையாகும். உலகிலே இன்பத்திற்கு உரிய தெய்வம் இந்திரன். வசிய ஆற்றலைத்தான் இன்றைய விஞ்ஞானம் மெஸ்மரிசம் என்று குறிப்பிடும். இந்த மந்திரத்தை மனதை ஒருநிலைப்படுத்தி படிக்கும் போது நமது உடலில் மின்காந்த அலைகள் சக்தி அதிகரிக்கும். இதனை எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் என்று குறிப்பிடுவார்கள். ஏற்கனவே நாம் பார்த்தது மந்திர முறையாகும். அதோடு இணைந்தவாறு யந்திர முறை காணப்படுகின்றது. இந்த யந்திரங்கள் வெள்ளியால் செய்யப்பட்ட தகடாயின் இருபத்தி ரெண்டு வருடங்களுக்கும், தாமிரம் என்ற செப்பினால் செய்யப்பட்டது பன்னிரண்டு வருடங்களுக்கும், தங்கம் அல்லது பஞ்சலோகத்தால் செய்யப்பட்டது ஆயுள் முழுமைக்கும் நன்மை தரும். இந்த யந்திர முறைகள் பல்வேறு சித்தர்கள் பல்வேறு முறைகளில் சொல்லியுள்ளனர். நாம் வசியம் என்ற ஒன்றை மட்டும் ஆராய்வோம். இந்த சக்கரத்திற்கு ஐங்காயம் பூசி முல்லை மலர் அணிவித்து வில்வ மரப்பலகையின் மீது கிழக்கு நோக்கி அமர்ந்து ஓம் வசிமய நம என்று லட்ச முறை உச்சரிக்க வசியம் சித்தியாகும். இது ஒரு முறை. எண்ம கரும சக்கரம் முதல் அறுபத்திற்கு மேற்பட்ட சக்கர வகைகள் கூறப்பட்டுள்ளன. இறைவன் அல்லது இறைவியை உருமாற்ற நிலையில் வழிபாடு செய்வதுதான் யந்திர முறையாகும். தவ ஆற்றல் மிக்கவர்களாலும் பற்றற்று வாழ்பவர்களாலும் தருகிற சக்கரங்கள் மட்டுமே நீண்ட கால பலன் தரும். மற்றவர்களால் எழுதப்படும் எந்த சக்கரமும் ஒரு பலனையும் தராது. எனவே இந்த முறைகளை பயன்படுத்தி நீங்கள் உங்கள் பிரிந்து சென்ற குடும்பங்கள், பிரிந்து சென்ற காதலிகளை சேர்ந்து வாழ்க்கையில் சகல சௌபாக்கியங்களும் பெற்று வாழுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி. அடுத்த ஒரு முறையுடன் சந்திப்போம். நன்றி.